Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோ என்ன பார்க்க போனால், நம்ம மொபைல் ஃபோனில் இப்போ ஒரு ரெண்டு நாளாக ஒரு இது ஒரு விஷயம் வந்து ரொம்ப ட்ரெண்ட் ஆகி போயிட்டே இருக்குது. ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ண உடனே பாருங்கள், அந்த கிப்லி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இமேஜ் ஸ்டைல் வந்து டோட்டலாக எல்லாருமே போட்டு வந்து வெறுப்பேற்றிட்டே இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வந்து நம்மளோட ஒரிஜினல் ஃபோட்டோவை இதே மாதிரி கிப்லி இமேஜாக வந்து நம்ம எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ சாட் ஜிபிடின்னு மட்டும் நீங்கள் நினைக்காதீங்க. சாட் ஜிபிடி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம இப்போ சாட் ஜிபிடியில் நம்ம அதே மாதிரி நம்ம ப்ராம்ப்ட் கொடுத்து நம்ம நம்மளோட ஒரிஜினல் ஃபோட்டோவை அப்படி சேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா கூட ஒரே ஒரு ஃபோட்டோ தான் அப்படி எடிட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இங்கே கொடுத்துருக்காங்க. மீதி வந்து ரெண்டாயிரம் ரூபாய் ஒன் மந்த்துக்கு பே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சாட் ஜிபிடி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இப்போ சாட் ஜிபிடியில் பண்ண போகிறதில்ல, சாட் ஜிபிடிக்கு அல்டர்னேட்டாக ஒரு விஷயம் தான் நம்ம பண்ண போகிறோம். சாட் ஜிபிடியோட ஸ்பீடாகவே நீங்கள் இந்த ப்ராசஸ் வந்து பண்ணிக்கிட முடியும். எப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ அதுக்காக உங்களோட கூகுள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு எக்ஸ் ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. எக்ஸ் அப்படிங்கிறது வந்து நம்மளோட ட்விட்டர் ஆப் தான். ஸோ ட்விட்டரோட நேம் தான் எக்ஸ் அப்படிங்கிறது சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இப்போது எக்ஸ் அப்படின்னு நீங்கள் கூகுள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு சர்ச் பண்ணிங்கன்னா இந்த எக்ஸ் அப்படிங்கிற சிம்பிள் வந்து இதில் வந்துடும். ஸோ இதை வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணியிருங்க. மேக்ஸிமம் ட்விட்டர் யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த ட்விட்டர் ஆப்பை பற்றி நல்லாவே தெரியும். ஸோ இந்த எக்ஸ் அப்படிங்கிறத பற்றி தெரியாதவங்க புரிஞ்சுக்கோங்க, இது வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம நம்மளோட ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் இது மாதிரி இருக்கக்கூடிய ட்விட்டர் ஆப் தான். ஸோ நீங்கள் பயப்பட வேண்டிய தேவையில்லை. ஸோ அந்த ட்விட்டர் ஆப்பை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி எக்ஸ் அப்படிங்கிற இந்த ஐக்கான் வரும். ஸோ இதை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. எக்ஸ் ஆப்பை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பேஜ் வரும். உங்களோட ஜிமெயில் ஐடி கேட்கும். நீங்கள் வந்து கொடுத்து வெரிஃபை பண்ணி ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். ஸோ இப்படி ஓப்பன் ஆனதுக்கப்புறமா பாருங்கள், கீழே வந்து நிறையவே ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ இதில் வந்து மூணாவதாக க்ரோக் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். க்ரோக் ஜிஆர்ஓகே அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் வரும். இதில் வந்து மேலே வந்து க்ராக் த்ரீ பீட்டா அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த பேஜ் இப்படி தான் ஓப்பன் ஆகும். இதில் கீழே பாருங்கள், ஆஸ்க் எனி திங் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து அப்படியே டிக்டோ சாட் ஜிபிடி மாதிரி தான். நம்ம என்ன கேட்குறோமோ அதுக்கு வந்து பதில் தரும். அது மாதிரியான ஒரு ஆப்ஷன் தான் இந்த ஒரு ஆப்ஷன், இந்த எக்ஸ் ஆப்பில் இருக்கக்கூடிய இந்த ஆப்ஷன். ஸோ இப்போ கீழே பாருங்கள், இதில் வந்து அட்டாச் அப்படிங்கிற சிம்பிள் இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட் இருக்கக்கூடியது. ஸோ இதை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். இதை கிளிக் பண்ணோடனே இப்போ இந்த கேலரி ஓப்பன் ஆன உடனே இதில் வந்து உங்களோட பிக்சர் எல்லாமே இதில் வந்து காமிக்கும். இப்போ நான் ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிளுக்காக ஃபஸ்ட் இருக்கக்கூடிய இந்த பிக்சர் வந்து நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ இதை கிளிக் பண்ண உடனே இதில் வந்து லோட் ஆகி அந்த பிக்சர் வந்து அப்படியே செட் ஆகிடும். இப்போ இதில் ஆஸ்க் எனி திங் இருக்கக்கூடியதில் create create into Ghibli image அப்படிங்கிறது. இது வந்து ஸ்பெல்லிங் வந்து எந்த பிழையும் இல்லாமல் கொடுங்க. மேக்ஸிமம் இந்த கிப்லி அப்படிங்கிறதுல வந்து நிறைய பேர் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பண்ணுவாங்க. ஸோ நான் ஸ்க்ரீனில் டீட்டெயில்டாக கொடுத்துருக்கேன். இதே மாதிரி கொடுத்து இந்த மாதிரி என்டர் பண்ணினதுக்கப்புறமா இதில் enter symbol arrow mark symbol இருக்குது பாருங்கள். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிடுங்க. ஸோ இதை கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி உங்களுக்கு லோட் ஆகும். லோட் ஆகி அப்படியே இமேஜ் வந்து உடனே வந்துடும். கொஞ்சம் இமேஜஸ் ஃபைல் சைஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஒரு நிமிஷம் கூட ஆகலாம். கொஞ்சம் நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா தெரியும். இந்த மாதிரி லோட் ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே உங்களோட இமேஜ் வந்து ப்ராசஸிங் ஆகிட்டு இருக்கு. கண்டிப்பாக இந்த பிக்சர் வந்து இங்கே ஜென்ரேட் ஆகி வந்துடும் அப்படிங்கிறது நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்க முடியும். இப்போ பாருங்கள், லோட் ஆகிட்டே இருக்குது.
ஸோ இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே நமக்கு லோட் ஆகி வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி வந்திருக்கக்கூடிய ஃபோட்டோ வந்து நம்ம இதில் எடிட் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்து நம்ம எடிட்டும் பண்ணிக்கலாம். அண்ட் இதை வந்து நம்ம சேவ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதே மாதிரி உங்களோட மொபைல் ஃபோனில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இது ஒர்க் அவுட் ஆச்சா அப்படிங்கிறது வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. வேறு ஏதாச்சும் ட்ரிக்ஸ் நான் தெரிஞ்சிச்சுன்னா அடுத்த வீடியோ வந்து நான் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் இது super super tips and tricks வீடியோக்களை சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்களுக்கு.